என்னடா மழை தூருதா? இப்போ நான் பண்ணுற ஒர்க் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் மட்டும் தெரியும். இப்போ நான் என்ன ஒர்க் பண்ணுறேன் அந்த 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 அதை பற்றி நம்ம வீடியோ போட போகிறேன் பாருங்கள். நான் பண்ண ஒர்க்கு தான் இப்போ பார்சல் ஒன்று வந்திருக்குது. அதை அன்பாக்ஸ் பண்ணி உங்களுக்கு என்ன வீடியோன்னு காமிச்சிடுறேன். பேக்கிங் நல்லா பாதுகாப்பாக தான் பண்ணியிருக்காங்க. அதனாலே பிரித்து எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு பேக்கிங் எடுத்து தூக்கி போட்டுடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண ஆள் வந்து இப்போ பார்சல் வந்திருக்கு. கஸ்டமருக்கு தான் டெலிவரி கொடுக்க போகிறோம். டெலிவரி கொடுக்க முன்னாடி உங்களுக்கு காமிக்கணுமே அப்படின்ட்டு தான் இப்போ இதை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இது காலாண்டர். காலாண்டர் நம்ம இப்போ எப்பவும் போட்டு கொடுக்குறது தான். மெயினாக ஆல்பம் இதுதான். இந்த பாருங்கள், பேக்கிங் நல்லா நல்லா பக்காவே பண்ணியிருக்காங்க. இப்போ எடுத்து காமிக்கலாம். இந்த ஆல்பம் வந்து ஃபுல் லெதர் ஃபினிஷிங்கு, அக்ரிலிக் பாடிம்பாங்க இது பேர். இது வந்து ஃபுல்லாக வுட்லேயே டிசைன் பண்ணி இது கிளாஸில் டிசைன் பண்ணி உங்களுக்கு ஃபோட்டோ போட்டு கொடுத்துருவோம். இது இப்போதைக்கு ஓப்பன் பண்ண வேணாம், கஸ்டமரை ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு காமிக்கிறக்காண்டி இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது ஓப்பன் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு ஸ்ட்ராப் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஓப்பன் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். முக்கியம் நம்ம பிராண்டு பின்னாடி நம்ம பிராண்டே போட்டு கொடுத்தோம், லோகோவே போட்டு பிரிண்ட் பண்ணி கொடுத்துறது கிளாஸ் ஃபினிஷிங்கில் கொடுத்தாங்கன்னா ஒரு 10 டேஸ்லேயே ஆல்மோஸ்ட் டெலிவரி பண்ணிடலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இது பார்த்திங்கன்னா ஃபுல் கிளாஸ்லேயே அவுட்லைன் கொடுத்து கிளாஸில் பிரிண்ட் பண்ணி ஃபோட்டோ கொடுத்துருவோம் நாங்கள். இந்த இது பார்த்திங்கன்னா வுட் ஃபினிஷிங்கில் வுட்லேயே டிசைன் பண்ணி அதை போட்டு கொடுத்துருவோம். பேரை போட்டு டேட் போட்டு கொடுத்துட்றது. இப்போ வாங்க ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஃபுல் சிந்தட்டிக் கிளாஸ் ஃபினிஷிங்லேயே கொடுத்துருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா 30 சீட் ஆல்பம். அது 30 சீட்னா 60 பக்கம் வரும். ஃபுல் கிளாஸ் ஃபினிஷிங் சிந்தட்டிக்கு. இது 7 கலர் யூஸ் பண்ணி எடுத்துருக்கேன். ஹெச்பி மிஷினில் பிரிண்ட் பண்ணுறது. குவாலிட்டி நல்லாவே உங்களுக்கு ஆல்பம் பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்குன்னு. வாங்க குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த சீட் பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் கிளாஸ் ஃபினிஷிங்கில் வந்துடும். ஃபோட்டோ குவாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த ஆல்பம் பார்த்தீங்கன்னா 30 சீட்டு, 60 பேஜ் வரும். 60 page album, full glass finishing synthetic acrylic பேடில் போட்டு கொடுத்துருக்கு கிளாஸ் ஃபினிஷிங்கில். இந்த ஃபங்க்ஷனெல்லாம் எல்லாம் நம்ம கேமரா, அந்த கேமரா எடுத்துக்க, அந்த கேமரா இப்போ வீடியோவே எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நல்லா ரிசல்ட்டு ஃபுல்லாக நல்லா பக்காவே இருக்கும். நீங்கள் ஃபோட்டோ பார்த்தாலே தெரியும். நம்ம கொடுக்குற ஆர்டருக்கு மட்டும் ஆல்பம் மட்டும் கொடுக்குறது இல்லை, அதோட சேர்த்து காம்போவே ஒரு ஆல்பம் போட்டு அது காலாண்டர் போட்டு கொடுத்துறது. இப்போ வந்து 2025 பிறந்ததுனால 2025 காலாண்டரே போட்டு கொடுத்தாச்சு. அதில் அவங்க ஃபோட்டோவை போட்டு அந்த மெமரிஸான ஃபோட்டோஸ் போட்டு நம்மளுக்கு பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
இப்போ மழை வேறு தூரிக்கிட்டு இருக்கு. இல்லாட்டா மெதுவாகவே எடுத்து காமிக்கலாம். இருந்தாலும் மழை அதிகமாக பெய்யறனால கொஞ்சம் ஸ்பீடாகவே எடுத்து வீடியோ போட்டுடலாம். இது நான் நண்பன் வீட்டு பால் காய்ச்சல போய் எடுத்தேன். இந்த அளவு பார்த்தீங்கன்னா 12க்கு 8, 1.5க்கு 1, 1 இன்ச்சு ஃப்ரேம் போட்டு கொடுத்துருவோம். 1 இன்ச்சு அது மேட் ஃபினிஷிங் எல்லாமே மேட் ஃபினிஷிங் போட்டு பின்னாடி செவத்தில் தொங்க வர்ற மாதிரி ஒரு ஹோல்ஸை போட்டு கொடுத்துருவோம். இப்போ நம்மளுக்கு ஆர்டர் கொடுத்த கஸ்டமருக்காண்டி அந்த ஆல்பம் ஃப்ரீயாக போட்டு கொடுக்குறோம். அதே சைஸ் 1.5க்கு 1 தான். நம்ம கொடுக்குற ஆர்டருக்கு எல்லாமே இந்த ஆல்பம் ஃப்ரீ, இந்த photo frame free. Album free கிடையாது, ஃபோட்டோ ஃப்ரேம் தான் ஃப்ரீ. ஃபோட்டோ ஃப்ரேமும் காலாண்டுரும். இது நம்ம ஏன்னா பாரதி பையன் பிறந்த நாளுக்கு எடுத்த ஃபோட்டோ, அதையும் ஃப்ரேம் பண்ணி கேட்டிருந்தாரு. சரி அதையும் ஃப்ரேம் பண்ணி கொடுத்துடலாமே அப்படின்னு தான் அந்த ஃப்ரேம் பண்ணியிருக்கேன். எல்லாமே ஒரே சைஸ் தான். அவங்க கேட்டிருக்க சைஸ் பெருசாகவே நார்மலாக இருக்கணும் அப்படின்னாங்க. அதனால் இந்த ஆல்பம் இந்த சைஸில் ஃப்ரேம் போட்டு கொடுத்துருக்கு. இது சின்ன ஆல்பம் ஃபோட்டோ ஃப்ரேம். இது இதில் பாருங்கள், குரூப்ஸ் எல்லாம் கேங்ஸ் ஃபுல்லாக பசங்க ஃபுல்லாக இருப்பாங்க. சரி சின்ன ஆல்பம் ஃபோட்டோ ஃப்ரேமாக போட்டு கொடுக்கலாமே அப்படின்ட்டு தான் போட்டு கொடுத்துருக்கு. இதை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா 12க்கு 8. இந்த இதில் பாதி சைஸ். எல்லாமே எல்லா வீடியோ ஃபோட்டோ ஃப்ரேம் எடுத்தாச்சு. டெலிவரி கொடுக்க வேண்டியதான். ஏன்னா மழை வர ஆரம்பிச்சிச்சு, எல்லாம் பேக் பண்ணி டெலிவரி கொடுத்துடலாம். இவ்வளோ ஃபோட்டோ எடுத்து இந்த ஃபோட்டோ நான் இல்லையாடா சொல்லுவேன், எடுத்ததே நான் தான், அதனால் நான் இருக்க மாட்டேன்.